ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி ஒம்போதாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். போன பாசுரத்தோட சேர்த்து பார்க்கணும். இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப்பெறில் நான் ஒன்று நூறாயிரமாக கொடுத்து பின்னும் ஆளும் செய்வன். தென்றல் மணங்கமழும் திருமாலிரும் சோலை தன்னுள் நின்னபிரான் அடியேன் மனத்தே வந்து நேர்படிலே. இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப்பெறில் நான் ஒன்று நூறாயிரமாக கொடுத்து பின்னும் ஆளும் செய்வன். தென்றல் மணங்கமழும் திருமாலிரும் சோலை தன்னுள் நின்ற பிரான் அடியேன் மனத்தே வந்து நேர்படிலே. அர்த்தம் பண்ணிக்கிற போது தென்றல் மணங்கமழும் திருமாலிரும் சோலை தன்னுள் நின்ற பிரான். தென்றல் எப்பயுமே ஒரு வாசனையோடு இருக்கும் திருமாலிரும் சோலையில். என்ன மலர்கள் அப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தென்றலுக்கு ஒரு வாசனையை கொடுக்கும். அது மாதிரி நறுமணம் கமழ்கின்ற தென்றல் வீசுகின்ற திருமாலிரும் சோலையில் எழுந்தருளி இருக்கிற பிரான் அவன் ரெண்டு காரியத்தை செய்யணும். முதல் காரியம், இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப்பெறில். நான் போன சொன்ன பாசுரத்தில் சொன்ன மாதிரி நூறு தடால வெண்ணெய், நூறு தடால அக்கார அடிசல், இவைகளெல்லாம் இங்கே வந்து இத்தனையும், இத்தனையும்னா அந்த அந்த நூறு தடா வெண்ணெய், நூறு தடா நூறு தடா அக்கார வடிசல் அமுது செய்திடப்பெறில், அவற்றை அவன் அமுது செய்தால். அதற்கப்புறம் அடியேன் மனத்து வந்து நேர்படிலே, கடைசி வரியில் இருக்கு பாருங்க, அடியேன் மனத்து வந்து நேர்படிலே, என்னுடைய மனத்திலே வந்து நிரந்தரமாக வாசம் செய்வானே ஆனால். ரெண்டு காரியம் பண்ணணும். நான் சமர்ப்பித்த நூறு தடா வெண்ணெய், நூறு தடா அக்கார விடுதல் இவற்றை அமுது செய்துவிட்டு என்னுடைய மனத்திலே நிரந்தரமாக நித்தியவாசம் செய்யக்கூடியவனா நித்திய நித்தியவாசம் செய்கின்றானே ஆகில் ஒன்று நூறாயிரமாக கொடுத்து, மேலே சொன்ன தடா வெண்ணெயெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை ஒவ்வொன்றையும் நூறாயிரம் கணக்கு போட முடியல இப்போ நம்மளால். ஒன்று நூறாயிரமாக கொடுத்து எல்லாத்தையும் இன்னும் நிறைய கொடுப்பேன் வேணாம், எதை விட நிறைய கொடுப்பேன் அக்கார் அப்படி சொல். அதான் ஒன்று நூறாயிரமாக, நூறாயிரத்தினால மல்டிப்ளை பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். ஒன்று நூறாயிரமாக கொடுத்து இவற்றை இன்னும் இன்னும் ஜாஸ்தி கொடுத்து பின்னும் அதற்கு மேலும் ஆளும் செய்வன், அவனுக்கு கைங்கரியமும் செய்வேன். ஆளும் செய்வன்னா அவனுக்கு அடிமையாக, அவனுக்கு ஒரு கைங்கரியப்பரராக இருப்பேன், அவனுக்கு அடிமை சேவகம் செய்வேன் அப்படிங்கிறது தான் ஆளும் செய்வன். உங்களுக்கு அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? அது திருமாலிரும் சோலை தன்னுள் நின்ற பிரான் நான் சமர்ப்பித்த நூறு தடா வெண்ணெய் நூறு தடா அக்கார வடிசல் இவற்றை அமுது செய்து என்னுடைய மனத்தை வந்து நிரந்தரமாக இருப்பானே ஆனால் முதல் சொன்னவற்றை நூ ஒன்று நூறாயிரமாக கொடுப்பேன், நூறாயிரமாக கொடுப்பேன். மேலும் அவனுக்கு கைங்கரியமும் செய்வேன். இதுதான் இந்த பாசத்தோட அர்த்தம். வசனம் படிக்கலாமா? இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப் பெறில் நான் ஒன்று நூறாயிரமாக கொடுத்து பின்னும் ஆளும் செய்வன். தென்றல் மணங்கமழும் திருமாலிரும் சோலை தன்னுள் நின்ற பிரான் அடியேன் மனத்தே வந்து நேர்படிலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.